இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தம் நீங்க ஒருவேளை கலங்கி தவித்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் கண்ணீரை துடைத்து விடுங்கள். ஏனென்றால் பரலோகத்தின் தேவன் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணுகிற ஒரு ஸ்லாக்கியத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். எனவே அதை நினைச்சு இதுவரைக்கும் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டு கலங்கி கொண்டு சில இடங்கள் அவமானப்படக்கூடிய நிலைமை, சில மனிதர்களுடைய நிந்தையான பேச்சுக்களை தாங்க முடியாத ஒரு நிலைமை, நானும் என்னுடைய பிள்ளைகளும் இதற்காக தினந்தோறும் தேவ சமூகத்தில் கதறி கொண்டிருக்கிறோம். என்றைக்கு ஆண்டவர் இந்த நன்மையை எனக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் இந்த நாளிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்க போகிறீர்கள். அதற்கு ஏற்ற காலத்துக்குள்ள தேவன் வந்திருக்கிறார். தேவன் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். சீக்கிரத்தில் உங்கள் குடும்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போறீங்க. அந்த மனமகிழ்ச்சியான நேரத்தை உங்கள் கண்கள் காணும் என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறார். எனக்கு